இப்போ பார்த்தோன்னா நம்ம குமரன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, டிவியில் பார்த்துட்டு நியூஸில் பாரு வெண்ணிலா பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா என்ன சொல்கிறாங்கன்னா, என் கையை பாருங்கள், ரிங்கு போட்டிருக்காரா, இவர் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம விஜய் வந்து கத்துறாரு, அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை, என்னுடைய ஒய்ஃபு ஒரே ஒய்ஃபு தாலி கட்டின பொண்டாட்டி காவேரி தான் அப்படின்றாங்க. இதெல்லாம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. அதுக்கடுத்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு நம்ம பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவன் என்னதான் இருந்தாலும் என்னோட பொண்டாட்டி காவேரின்னு தான் சொல்கிறான் அப்படின்றப்ப இதில் வேற இந்த பொண்ணு இன்னும் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே புலம்பி தள்ளுறாங்க. இதெல்லாம் நம்ம குடும்பத்தை மானத்தை வாங்குது, இந்த வெண்ணிலாவை தேவையில்லாமல் பார்த்து வீட்டுக்கு கூட்டு வந்ததே இந்த காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க நம்ம கங்கா. உன்னுடைய வாழ்க்கையில் நீ தாண்டி மண்ணள்ளி போட்டுக்கிட்ட, தேவையில்லாமல் இந்த வெண்ணிலா கூட்டு வந்து நடு வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன் அது பார்க்குறேன் சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தியா உன் புருஷனவே பங்கு போட்டு போகிறதுக்காக வந்திருக்கா, இது தேவையா அப்படின்னு சொல்கிறமே காவேரி எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் தாத்தா பாட்டி எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த வெண்ணிலாவுக்கு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் நாங்கள் கூப்பிட்டோம், இவன் வந்து முன்னாடி லவ் பண்ணது உண்மை தான், ஆனால் எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம வெண்ணிலா வந்து கல்யாணம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. உடனே ராகினுங்கப்பா அதெல்லாம் இல்லை, அந்த இது ப்ரூஃபுக்காக ரிங்கு போட்டிருக்காங்களா அப்படின்னு ஏற்றி ஏற்றி விடுறாங்க. இதெல்லாம் கேட்டு செம்மையாக டென்ஷன் ஆகிறாரு நம்ம விஜய்.